Perambalur அருகே நாய் குறுக்கே வந்ததால் பிரேக் போட்டதில் அடுத்தடுத்து வந்த இரண்டு கார்கள் மோதியதில் சென்னை கோயம்பேடு வியாபாரியின் கார் மரத்தில் மோதி பயங்கர தீ பிடித்து எரிந்தது. இதில் அந்த காரில் இருந்த பனிரெண்டு லட்சம் ரூபாய் எரிந்து சாம்பலானது. சென்னை வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் இருசக்கர வாகனத்தில் மூன்று சிறுவர்கள் அதிவேகமாக பயணித்தனர். அப்போது கட்டுப்பாட்டை இழந்து சாலை தடுப்பில் மோதி தூக்கி வீசப்பட்டதில் பைக்கை ஓட்டிச் சென்ற பதிமூன்று வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தான். பின்னால் அமர்ந்திருந்த சிறுவர்கள் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அந்தமான் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை இன்று துவங்கலாம் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பொதுவாக தென்மேற்கு பருவமழை மே இருபதாம் தேதி வாக்கில் அந்தமான் கடல் பகுதியில் துவங்கும். இதன் தொடர்ச்சியாக கேரளாவில் ஜூன் ஒன்றாம் தேதி துவங்குவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழை வழக்கத்தை விட முன்கூட்டியே துவங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தெற்கு வங்கக்கடல், அந்தமான் கடல் பகுதியில் இன்று தென்மேற்கு பருவமழை துவங்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மூன்று மாதங்களில் மாதவரம், அம்பத்தூர் மண்டலங்களில் பதினாறு அடி வரையும், மீதமுள்ள மண்டலங்களில் மூன்று முதல் பத்து அடி வரையும் நிலத்தடி நீர்மட்டம் வேகமாக குறைந்துள்ளது. வெயில் கொளுத்துவதால் நிலத்தடி நீர்மட்டம் மேலும் குறைந்து குடிநீருக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் பற்றி விமர்சித்து வலைதளங்களில் பதிவிட்ட மும்பையைச் சேர்ந்த செய்தியாளர் வீட்டில் தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை நடத்தினர். கேரள மாநிலம் கொச்சியைச் சேர்ந்தவர் ரிஜா சித்திக் மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் பத்திரிகையாளராக பணியாற்றி வருகிறார். பயங்கரவாதிகள் புகலிடங்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் பற்றி விமர்சித்து சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பதிவிட்டிருந்தார். நாக்பூர் தீவிரவாத தடுப்பு படை போலீசாரால் ரிஜா சித்திக்கை கைது செய்தனர். அவருடன் இருந்த பீகாரைச் சேர்ந்த இளம்பெண் இஷா என்பவரும் கைது செய்யப்பட்டார். நாக்பூர் தீவிரவாத தடுப்பு படை போலீசார் கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள ரிஜா சித்திக்கின் வீட்டில் சோதனை நடத்தினர். பல மணி நேரம் நடைபெற்ற சோதனையில் சில முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. ரிஜா சித்திக் ஜனநாயக மாணவர்கள் சங்க பிரதிநிதியாக இருந்து வருகிறார். சமீபத்தில் கொச்சியில் நடந்த காஷ்மீர் குறித்த ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றதாக போலீசார் இவர் மீது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. கடவுள் ராமர் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான புகார்களை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த புகாரில் காங்கிரஸ் கட்சியின் பெயரும் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை மே பத்தொன்பதாம் தேதி விசாரிக்க நீதிமன்றம் பட்டியலிட்டுள்ளது.
அணுமின் நிலையங்களை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து திட்டங்களை அனுப்புமாறு மாநிலங்களிடம் மத்திய அரசு கேட்டுக் கொண்டிருப்பதாக மத்திய மின்சாரத்துறை அமைச்சர் மனோகர்லால் கட்டார் தெரிவித்துள்ளார். டெல்லியில் செயற்கை மழை பொழிய செய்யும் விதமாக ஐந்து மேக விதைப்பு சோதனை முயற்சிகள் மேற்கொள்ளப்படவுள்ளதாக டெல்லியில் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தனித்தனி தினங்களில் நடைபெறும் இந்த சோதனை முயற்சியின் போது விமானங்கள் மூலம் மேகங்களில் ரசாயனங்கள் தெளிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் திடீரென தரையிறங்கிய ராணுவ ஹெலிகாப்டரால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே கொள்ளிடம் ஆறு நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு தாப்பழூர் வரை செல்கிறது. தற்போது சுட்டெரிக்கும் கோடை வெயிலால் கொள்ளிடம் ஆற்றில் தண்ணீர் இல்லாமல் பாலைவனம் போல் காட்சியளிக்கிறது. இந்நிலையில் ராமாநல்லூருக்கும் அழகிய மணவாளன் கிராமத்திற்கும் இடையே உள்ள ஆற்றுப்பகுதியில் ஹெலிகாப்டர் ஒன்று வானில் வட்டமிட்டதோடு திடீரென தரை இறங்கியதால் இதை பார்த்த அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த கழனிப்பாக்கம் கிராமத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேர் வேலை செய்து கொண்டிருந்தனர். அப்போது மதியம் பனிரெண்டு மணி அளவில் அதிக வெயில் காரணமாக அங்குள்ள ஆலமரத்தின் அருகே ஒதுங்கினர். அப்போது லேசான காற்று வீசியதில் மரத்தின் ஒரு பகுதி வேரோடு முறிந்து விழுந்தது. இதில் மூன்று பெண் தொழிலாளிகள் உயிரிழந்துள்ளனர். பதினோரு பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து செய்யாறு தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். காயமடைந்தவர்களை செய்யாறு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சென்னையில் இரவு நேரத்தில் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மாநகராட்சி பேருந்து நிறுத்தங்களில் மின் விளக்குகள் அமைக்கும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனால் இரவிலும் பெண்கள் பாதுகாப்பாக செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தரப்பில் கூறப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு விமான நிலையங்களை மீண்டும் திறக்க சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் ஆறு இடங்களில் இன்றும் விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் அறிவித்துள்ளது. அதன்படி ஜம்மு, அமிர்தசரஸ், சண்டிகர், லே, ஸ்ரீநகர் மற்றும் ராஜ்கோட் விமான நிலையங்களுக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் விமானங்கள் இன்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது. தமிழக பாஜக பொருளாளர் எஸ் ஆர் சேகர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் வசம் ஒரு நாள் வரும், பாகிஸ்தான் என்ற நாடு சிதறுண்டு போகும், பாகிஸ்தான் வங்கதேசம் என்று இரண்டாக உடைந்து போனது, விரைவில் பலுச்சிஸ்தானாக மூன்றாக உடையும், இனி போரை பற்றி பாகிஸ்தான் சிந்திப்பது சந்தேகம்தான், அந்த அளவுக்கு இந்தியா பாடம் கற்பித்துள்ளது என்று எஸ் ஆர் சேகர் குறிப்பிட்டுள்ளார்.